என்னுடைய குருநாதர் ஸ்ரீ வேணுகோபால் சுவாமிகள் அவர்களை வணங்குகின்றேன். குருவினுடைய குரு சத்குரு ஈஸ்வர பட்டாய குருதேவர் அவர்களை வணங்குகின்றேன். மனிதன் உயிர் வாழ்கிறதுக்கு இந்த உடம்பு அவசியமாக தேவைப்படுது. இந்த அவசியமான உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா நாம் ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடணும். அதில் நாம் இப்போ இன்றைக்கி நடைமுறையில் எப்படி சாப்பிட்றோம்? ரெண்டு வகையான உணவு சாப்பிட்றோம். ஒன்று சைவம், இன்னொன்று அசைவம். ஆக இந்த உணவு நம்முடைய மனித வாழ்க்கையை எது மேம்படுத்துது, எது பாழ்படுத்துது, நாம் சற்று உள்நோக்கி பார்ப்போமா? முதல்ல சைவம்னா என்னங்கிறத நம்ம பார்க்கணும். இருந்த இடத்துல இருந்து காற்றுல இருந்து சத்துக்களை எடுத்து அது வாழுது பார்த்தீங்களா, அதுதான் சைவம். உடம்பை நகர்த்திக்கிட்டு போய் இன்னொன்று அடித்து கொன்று அது வாழ்கிறது அசைவம். இன்றைக்கி சைவ உணவு அப்படின்னாலே அது எப்படி இருக்குது? சாந்தமாக இருக்குது. நம்முடைய உடம்பு எப்படி இருக்குது? சாந்தமான குணங்களால், நல்ல அணுக்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. மிருகத்தினுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குது? அதனுடைய குணங்கள் எப்படி இருக்குது? மூர்க்க குணமாக இருக்குது. சைவம்னா சாந்தம், மிருகம்னா மூர்க்கம். சாந்தத்துக்கும் மூர்க்கத்துக்கும் ஒத்து போகுமா? ஒத்தே போகாது. ஒரு பெட்ரோலில் ஓடுற வண்டியில் நாம் கெரோசினை ஊற்றி ஓட்டணும்னா என்னவாகும்? எவ்வளோ சீக்கிரம் அது பாழடையுமோ அவ்வளோ சீக்கிரம் பாழடைஞ்சு போயிடும். அதே போல தான் இந்த உடம்பு எப்படி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, நம்முடைய இயற்கை டிசைன் பண்ணி கொடுத்துருக்குன்னா நல்ல அணுக்களால் உருவாக்கப்பட்டிருக்கு, சாந்தமான அணுக்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் கொண்டு போய் நாம் மூர்க்க குணமான அந்த மிருக சடலத்தை நம்ம போட்டோம்னா எப்படி ஒத்து போகும்? ஒத்தே போகாது இல்லையா? அதே போல தான் இன்றைக்கி பார்த்தோம்னா நாம் அந்த சைவ உணவை சாப்பிட்றோம், அது சரியான நேரத்தில் நமக்கு ஜீரணம் பண்ணி கொடுத்துருது. இதே நீங்கள் அசைவ உணவை சாப்பிட்டு பாருங்கள், டபுள் டைம் எடுத்துக்கும், எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணும் நம்முடைய உடம்பு. நம்முடைய ஹார்ட் என்ன பண்ணும்? அதிக ரத்தத்தை பம்ப் பண்ணி நம்மளுடைய வயிறுக்கு அனுப்பும் செரிமானம் பண்ணுறதுக்கு. அப்போ ஹார்ட்டுக்கும் ஒர்க்லோடு, ஆக இதுக்கும் பாரத்தை கொடுக்குறோம். ஆகையினால சீக்கிரமாக நோய் வர்றதுக்கு தான் நம்ம வழிவகை பண்ணுறோம். சிந்தனை செய்து பார்க்கணும். நாம் என்ன சாப்பாடு சாப்பிட்றோமோங்க அதுதான் ரத்தமாக மாறுதுங்க, அதுதான் தசைகளாக மாறுது, அதுதான் நரம்புகளாக மாறுது, அதுதான் எலும்புகளாக மாறுது, நம்முடைய உடல் உறுப்பாக மாறுது, நம்ம உடம்பாக மாறுது. நாம் சைவ சாப்பாடு சாப்பிட்டோம்னா சாத்வீக குணம் நம்ம உடம்புக்குள்ளே வரும். ஏன்னா சைவ உணவில் தான் உயிர் இருக்குது. அதை கொண்டு கீழே வச்சிங்கன்னா, மண்ணில் வச்சோம்னா அது வளரும். மாமிசம் வளருமா?
ஆகையினால நமக்குள்ள சாத்வீக குணம் வேணும் அப்படின்னா நாம் சைவ உணவு மட்டும்தான் சாப்பிடணும். நம்முடைய உடம்புக்கு பார்த்தோம்னா என்ன தேவைப்படுது அதிகமாகனாக்கா ஆக்சிஜன் தேவைப்படுதுங்க. அந்த ஆக்சிஜன் இருந்தால் தான் நம்மளுடைய இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாம் நரிஷபிளாக இருக்கும். ஆக்சிஜன் குறைவாக இருந்துச்சுன்னா என்னவாகும்? நாம் உயிர் வாழ முடியாது. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, ரொம்ப உயிருக்கு போராடிட்டு இருக்கிற நிலைமையில எதை வைக்கிறாங்க? ஆக்சிஜனை தான் வைக்கிறாங்க. அதே போல் தான் இந்த உடம்புக்கு ஆக்சிஜன் தேவைன்னா ஆக்சிஜன் இருக்கக்கூடிய சாப்பாடு எதுனா தாவரங்களில் மட்டும்தாங்க இருக்குது, மிருகத்தில் இல்லை. அதே போல தான் இன்றைக்கி வயசானவங்க பார்த்தோம்னா நான் சைவத்துக்கு மாறிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க இஷ்டப்பட்டா சைவத்துக்கு மாறிட்டாங்க, அவங்களால ஜீரணிக்க முடியல. டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, ஏம்பா இனிமேல் நீ சைவம் போய்க்கோ, அசைவத்தை விட்டுடு அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்க விட்டுட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைவ உணவு ஒரு பக்கமும் அசைவ உணவு பக்கமும் நீங்கள் வச்சுக்கோங்க. சமைச்சு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்து எதில் அதிகமாக ஜெர்ம்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். சைவ உணவில் ஒரு 5% 10% தான் கிருமிகள் இருக்கும். ஆனால் அசைவ உணவில் 90% கிருமிகள் இருக்கும். அந்த கிருமியை உருவாக்குற சாப்பாடை நாம் சாப்பிட்டோம்னா என்னவாகும்? திரும்பவும் காற்றுலேருந்து கிருமிகளை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து நம்மளை சீக்கிரமாக நோயாளியாக தானே மாற்றும். அத்தகைய சாப்பாடு நமக்கு வேணுமா அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணணும். சைவ உணவு நமக்குள்ள சாத்வீக குணத்தை நமக்கு கொடுக்கும், சாந்தமான குணத்தை கொடுக்கும். ஆகவே இந்த மனுஷ வாழ்க்கையில் சாத்வீக குணம்தான் வேணும். நம்முடைய மனுஷனுடைய பொறுப்பு என்ன அப்படின்னா இறை உணர்வுகளை நமக்குள்ள உள்ளுக்குள்ளே சேர்த்து அடுத்து நாம் தெய்வ பிறவிக்கு அடையணும். அந்த தெய்வ பிறவியை அடையணும்னா சைவ உணவு தான் சிறந்தது. அந்த சைவ உணவு தான் நமக்கு அந்த இறை உணர்வுகளை இழுத்துட்டு வந்து இந்த உடம்பை கோவிலாக மாற்றும். இந்த உடம்பை கோவிலாக மாற்றணுமா இல்லை இடுகாடாக மாற்றணுமா அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ணணும். ஆக உடலை கோவிலாக மாற்றும், சாத்வீக உணவுகளை சாப்பிடுவோம், சாத்வீக உணர்வுகளை வளர்ப்போம். தெய்வ பிறவி எடுக்கிறதுக்கு நாம் முயற்சி செய்து அந்த இலையை அடைய குருவின் அருள் உங்களுக்கு கிடைக்க பிரார்த்தனை செய்கிறேன்.